அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மதுல்லாஹி வபரகாதுஹு. ஒரு காலத்தில் மனிதன் வானத்தை ஆச்சரியத்துடன் பார்த்தான். இரவில் மினுமினுக்கும் நட்சத்திரங்களைக் கண்டு இதற்கெல்லாம் பின்னால் என்னதான் இருக்கிறது என்று வியந்து நின்றான். ஆனால் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அரேபியாவின் ஒரு பாலைவனத்தில் எழுதப் படிக்கத் தெரியாத ஒரு மனிதருக்கு அல்லாஹ்வின் வசனங்கள் இறங்கத் தொடங்கின. அந்த வசனங்களில் சில இன்றைய நவீன அறிவியலையே ஆழமாகச் சிந்திக்க வைக்கின்றன. இன்றைய விஞ்ஞானம் இந்த முழு பிரபஞ்சமும் ஒரு மிகச் சிறிய அடர்த்தியான புள்ளியாக இருந்தது என்றும், பிறகு ஒரு மாபெரும் வெடிப்பின் மூலம் அது விரிவடையத் தொடங்கியது என்றும் சொல்கிறது. இதைத்தான் நாம் பிக் பேங் தியரி என்று அழைக்கிறோம். இப்போது திருக்குரானின் 21வது அத்தியாயம் 30வது வசனத்தை பாருங்கள். அதில் அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக வானங்களும் பூமியும் இணைந்திருந்தன, பின்னர் நாமே அவற்றை பிளந்தோம் என்று. சற்று யோசித்துப் பாருங்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பாலைவனத்தில் இருந்த ஒருவருக்கு இந்த பிரபஞ்சத்தின் உருவாக்கம் பற்றிய இவ்வளவு ஆழமான ஒரு ரகசியம் எப்படி தெரிந்திருக்க முடியும்? இது மனிதனின் அறிவா அல்லது அவனது கற்பனையா? நிச்சயமாக இல்லை. இது அகிலங்களை படைத்தவனின் வார்த்தைகள். அதேபோல் 51வது அத்தியாயம் 47வது வசனத்தில் அல்லாஹ் கூறுகிறான், இன்னும் வானத்தை நாம் வலிமை கொண்டு படைத்தோம், நிச்சயமாக நாம் அதனை விரிவாக்கம் செய்பவராவோம் என்று. இன்றைய விஞ்ஞானிகள் என்ன சொல்கிறார்கள்? சக்தி வாய்ந்த தொலைநோக்கிகள் மூலம் பிரபஞ்சம் நிலையாக இல்லை, அது ஒவ்வொரு வினாடியும் விரிவடைந்து கொண்டே இருக்கிறது என்பதை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த காலகட்டத்தில் டெலஸ்கோப் இல்லை, விண்வெளி அறிவியல் இல்லை. ஆனால் திருக்குரான் இந்த உண்மையை மிகத் தெளிவாகச் சொல்லியிருக்கிறது. இது தற்செயலாக நடந்த ஒன்றா? இல்லை. இது மனித குலத்திற்கான வழிகாட்டும் ஒரு நூல். இப்போது மனிதன் உருவாகும் அதிசயத்தை பார்ப்போம். திருக்குரானின் 23வது அத்தியாயம் வசனங்கள் 12 முதல் 14 வரை அல்லாஹ் கூறுகிறான், நிச்சயமாக நாம் மனிதனை களிமண்ணின் சத்திலிருந்து படைத்தோம். பின்னர் நாம் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்தில் இந்திரியத் துளியாக்கி வைத்தோம். பின்னர் அந்த இந்திரியத் துளியை அலக் என்ற நிலையில் ஆக்கினோம். பின்னர் அந்த அலக்கை ஒரு சதை துண்டாக்கினோம். பின்னர் அந்த சதை துண்டிலிருந்து எலும்புகளை உருவாக்கினோம். பின்னர் அவ்வெலும்புகளுக்கு மாமிசத்தை அணிவித்தோம். அலக் என்ற அரபி வார்த்தைக்கு அட்டைப்பூச்சி போல ஒட்டி கொண்டிருப்பது என்று பொருள். கருப்பையில் குழந்தை ஒட்டி கொண்டிருப்பதும் அது தாயின் இரத்தத்தை உறிஞ்சுவதும் ஒரு அட்டைப்பூச்சியைப் போலவே இருக்கிறது. இந்த ஒவ்வொரு படிநிலையும் இன்றைய நவீன கருவியல் மருத்துவத்தின் கண்டுபிடிப்புகளோடு 100% பொருந்திப் போகிறது. ஒரு சில பத்தாண்டுகளுக்கு முன்புதான் மருத்துவம் இதை கண்டுபிடித்தது. ஆனால் பாலைவனத்தில் வாழ்ந்த ஒருவரால் கரு உருவாகும் இந்த நுணுக்கமான படிகளை இவ்வளவு துல்லியமாக எப்படி சொல்ல முடிந்தது?
இதற்கான ஒரே பதில், இது சர்வ வல்லமை படைத்த இறைவனின் வெளிப்பாடு. இன்னொரு அதிசயத்தை பாருங்கள். 55வது அத்தியாயம் 19 மற்றும் 20வது வசனங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், அவனே இரண்டு கடல்களையும் ஒன்றோடொன்று சந்திக்கச் செய்தான். அவற்றுக்கிடையே ஒரு தடுப்பு இருக்கிறது, அதை அவை மீறமாட்டா என்று. இன்றைய கடல்சார் ஆராய்ச்சியாளர்கள் இரண்டு வெவ்வேறு குணங்களைக் கொண்ட கடல்கள் சந்திக்கும் இடத்தில் அவற்றுக்கு இடையே ஒரு கண்ணுக்குத் தெரியாத தடுப்புச் சுவர் இருப்பதை உறுதி செய்திருக்கிறார்கள். அந்த இரண்டு நீரோட்டங்களின் உப்புத்தன்மை, வெப்பநிலை, அடர்த்தி எல்லாமே வேறுபடும். அவை சந்தித்தாலும் உடனடியாக ஒன்றோடொன்று கலந்துவிடாது. இந்த மாபெரும் அறிவியல் உண்மையை திருக்குரான் அன்றே சொல்லிவிட்டது. நண்பர்களே, திருக்குரான் ஒரு அறிவியல் புத்தகம் அல்ல. ஆனால் அது அறிவியலுக்கும் அறிவுக்கும் வழிகாட்டும் ஒரு ஒளி. அதன் ஒவ்வொரு வசனமும் மனித குலத்திற்கு ஒரு செய்தியை சொல்கிறது. இந்த மாபெரும் பிரபஞ்சத்தை படைத்த இறைவன் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. அவன் உனக்கு வழிகாட்டவே இந்த வேதத்தை இறக்கினான். சிந்தித்துப் பாருங்கள். எங்கள் காணொளியை கண்டதற்கு நன்றி. இதுபோன்ற இஸ்லாமிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் Soultales Islam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.